அடுத்ததாக நன்றியுரை திரு கங்காதரன் அண்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன்.
தமிழனென்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. இந்த வாக்கியம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தமிழ் எனது அடையாளம், அவமானம் இல்லை. இந்த சொல்லுக்கேற்ப என்னோட கம்பெனிக்குமே தமிழோட சிறப்பு எழுத்து லகரத்தை தான் நான் வந்து என்னோடய லோகோவாக வச்சுருக்கேன். இன்றைக்கி என்னோடய அடையாளமே தமிழ் மாற்று தான். ஸோ என்னை வாழ வைத்து கொண்டிருக்கும் தமிழுக்கும் தமிழ் தாய்க்கும் என் முதற்கண் நன்றியுடன் என் நன்றி உரையை துவங்குகிறேன். இந்த அன்னை மொழி அறிவோம் 2018ஆம் ஆண்டு துவங்கிய போது நான் நினச்சி பார்க்கல இது இந்த அளவுக்கு வளர்ந்து வரும் அப்படின்று. இதில் என்ன சிறப்பு அம்சம் என்ன, ஒரு ஒரு இடத்துலையும் நிறைய பார்த்துருப்போம். ஒரு விஷயங்கள் வளர்ந்து வரணுன்னா அதுக்கு பல பேரோட பங்களிப்பு வேணும். அதில் சில இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரும், அதோட வளர்ச்சி தடைப்படும். ஆனால் இது மட்டும் எப்படின்னு தெரியல, 7வது ஆண்டு எல்லா வாலண்டியர்ஸும் with family and friends, parents எல்லாருமே ஒரு கோர்வையாக உழைத்து இப்படி ஒரு நிகழ்வை நமக்கு முன்னாடி நிகழ்த்தியிருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக இந்தோனேஷியாவிலிருந்து அமீரகத்திற்கு வந்த எனது சகோதரன் மற்றும் IWW company, I will win the company name, கம்பெனியின் உரிமையாளரும் ஆன திரு கார்த்திக் ராஜா அவர்களுக்கு இந்த அன்னை மொழி அறிவோம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, கார்த்திக் ராஜாவுடன் சிறிது காலம் எனக்கு பழகக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அப்படி நான் கார்த்திக் ராஜாவிடம் பார்த்து ஈர்த்தது என்னவென்றால், திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்று நம்ம எல்லாருமே இப்போ கடல் கடந்து தான் வந்திருக்கோம். நம்மளோட இலக்கு என்னென்னா பணம் சம்பாதிக்கணும், சொத்து சேர்க்கணும், குடும்பத்தை பெருசாக்கணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும், இப்படி இருக்கும். இந்த இலக்கு எல்லாருக்கும் காமனாக இருக்கும். நான் அவருடன் பழகிய அந்த குறுகிய காலத்தில் நான் அவரிடமிருந்து நான் அறிந்தவற்றை சிலவற்றை உங்களிடம் குறிப்பிட்டு கூறுகிறேன். 21 வயதிலேயே தொழில் முனைவர் ஆவது என்பது இன்றைய காலகட்டத்தில் கோடியில் ஒருத்தர் கூட நினைத்து பார்க்க முடியாத ஒரு விஷயம். ஆனால் தன் மீது நம்பிக்கை கொண்டு 21ஆம் வயதிலேயே சிங்கப்பூரில் தொழில் முனைவர் ஆகின கார்த்திக் ராஜா அவருடைய எண்ணம் தான் எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அவர் எண்ணம் தான் இந்த அளவுக்கு அவரை உயர்த்தி இருக்கிறது என்பதை நிறைய நிகழ்வுகள் மூலம் நான் அறிந்து கொண்டேன்.
தமிழ் மீது அவர் கொண்ட பற்று எல்லையில்லா அளவு கொண்டது. நாம் இன்று 7ஆம் ஆண்டை இங்கு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நான் அவரை சந்தித்து பேசிய 5வது நிமிடத்தில் என்னிடம் ஒரு நாட்காட்டியை கொடுத்தார். இது நான் 10ஆம் தமிழ் சங்கத்தில் 10 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கியது என்று. அப்பொழுது வயதில் சிறியவராக இருந்தாலும் எண்ணத்தில் பெரியவராக நினைத்து ஒரு விஷயத்தை முன்பே செய்திருக்கிறார். அவர் பல இடங்களுக்கு நிதி உதவி வழங்கியது எனக்கு அறிந்ததே, அதுவும் பழகிய அந்த நாட்களில் தெரிந்தது. வலது கை செய்வதை இடது கை அறியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி கார்த்திக் ராஜா ஒரு விளம்பரம் விரும்பாத ஒரு ஆளுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த நிகழ்வுக்கு வரத்துக்கு முன்னாடி என் பேரை போட்டுறாதீங்க, நான் வரேன்னு சொல்ல மாட்டேன், வரேன்னு சொல்ல மாட்டேன். இந்த காலகட்டத்தில் எல்லாரும் நான் தான் செஞ்சேன்னு சொல்லு, எனக்கு கட் அவுட் வை, எனக்கு அது பண்ணு, நான் தான் இந்த இதாக வருவேன்னு சொல்லி சொல்கிற இந்த காலத்தில் இப்படி ஒரு மனிதரை நான் கண்டது அரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஒருவர் உயரும்போது பணிவு கொள்ள வேண்டும் என்பதற்கு தகுந்த உதாரணமாக எனது சகோதரர் கார்த்திக் ராஜாவை நான் ஆணித்தமாக சொல்லுவேன். அவரை யார் பார்த்தாலும் அவருடைய நிலையை மதிப்பிடவே முடியாது. ஏனென்றால் அவர் பழகுவதற்கு மிகவும் எளிமையாகவும் ஒரு சின்ன விஷயம் முடிவுகள் எடுக்கும் ஆளுமை தன்மை இதெல்லாம் நான் கண்டு வியந்திருக்கிறேன். ஸோ நான் பின்பற்ற வேண்டும் நினைக்கிறது என்னென்றால், நமக்கும் ஒரு உயர்வு இருக்கும், அப்பொழுது பணிவு வர வேண்டும் என்பதை நான் கார்த்திக் ராஜாவிடமிருந்து கற்றுக்கொண்ட பாடம். ஸோ தமிழ் மீது அவருக்கு உள்ள பற்றினால் நான் எனக்கு தெரிந்த வகையில் ஒரு 2000 குடும்பம் அவரால் இன்று வாழ்வாதாரத்தில் மேம்பட்டு இருக்கிறார்கள், தினமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவரை போன்ற நல்ல மனிதர்கள், இதுக்கு நான் சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டு அவரை பற்றி பேசணுன்றதுக்கு காரணமே என்னென்னா, நம்ம பார்க்குற இடத்துல சில பேருக்கு ரொம்ப பிடிக்கும், அதுக்கு ஒரு ஒரு விஷயங்கள் இருக்கும். ஆனால் எதுவுமே விரும்பாத ஒரு ஆள் இந்த லெவலுக்கு போயிருக்காருன்னா அவரோட எண்ணம் தான். ஸோ இந்த விழாவிற்கு வந்து இந்த நிகழ்ச்சியை அலங்கரித்த எனது அன்பு தம்பி கார்த்திக் ராஜாவிற்கு அன்னை மொழி சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் மனமார்ந்த மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா நமக்கெல்லாம் தெரியும், அஜ்மானில் வைக்கிறீங்களா, நான் டிராஃபிக்கில் எப்படி வருவேன்னு தெரியல, சரி வழி இல்லை, என் பிள்ளை இதில் இருக்கான் அதனால் வரேன்னு சில பேர் சொன்னாங்க. அஜ்மானில் இருக்கா 1.5 மணி நேரம் டிராஃபிக் ஆகும்னு சொன்னாங்க. இது மாதிரி எல்லாருமே டிஸ்டன்ஸை சொல்கிறோம். ஆனால் ஒரு தமிழ் நிகழ்வு நடக்குதுன்னு சொல்லி 3 நாளுக்கு முன்னாடியே இந்தோனேஷியாவிலேருந்து சிங்கப்பூர் வந்து, சிங்கப்பூர்லேருந்து இங்கேருந்து தங்கியிருந்து இன்று மதிய உணவு கூட எடுக்க நேரம் இல்லை அவருக்கு. இருந்தும் இந்த நிகழ்வில் வந்து முழுமையாக காத்திருந்ததுனால ஒரு சிறப்பு நன்றி கார்த்திக் அவர்களுக்கு.
அடுத்து இந்த கௌரவ விருந்தினர்கள் என்று நம்ம சொல்கிறோம்ல, இவங்கெல்லாம் தான் இந்த ஒரு மெக்கானிசம் ஃபங்க்ஷன் பண்ணுறத அப்பப்போ இந்த டெஸ்டிங் டூல்னு சொல்லுவாங்க. பிஃபோர் லான்ச்சிங் எல்லாமே ரெடி பண்ணிவிடுவாங்க. ஒரு டீம் வந்து டெஸ்ட் பண்ணி இது சக்ஸஸ் ஆகும் போங்கன்னு சொல்லுவாங்க. அந்த டீம், இந்த மோட்டிவேஷனல் டீம், இந்த கௌரவ விருந்தினர்கள் அனைவருக்கும் இந்த அன்னைமொழி சார்பாக என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக திருமதி ஹுசைனா பேகம் நூர் ஷெரீப் அவர்கள், தலைமை ஆசிரியர்கள், ப்ளூமிங்டன் அகாடமி, 1000த்திற்கு மேற்பட்ட குழந்தைகள் பயிலும் அந்த கல்வி நிறுவனத்தின் பிரின்சிபலாக இருக்கும் அவர்கள் அத்தனை வேலைகளையும் விட்டுவிட்டு தமிழ் மீது கொண்ட பற்றால் அவர் இன்று கேம்பிரிட்ஜ் கரிக்குலம் அந்த யூனிவர்சிட்டி ஃபாலோ பண்ணுற ஸ்கூலில் இருந்தாலும் நம் அன்னை மொழி மீது கொண்ட பற்றினால் இந்த நிகழ்விற்கு வந்து இதுவரை இருந்து எங்களுடன் இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கும் நடுவராக இருந்ததற்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து சமூக சேவகர் கல்லிடைக்குறிச்சி முனைவர் ஆ. முகமது மொய்தீன் ஐயா அவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திரு சசி எஸ் குமார் அவர்கள், இங்கு தமிழ் மேடை என்றாலே அவரை தெரியாத ஆட்கள் யாரும் இல்லை. அவர் மைக்கிட்ட போய் பேசும்போது நான் கூட நினைப்பேன், எப்படி இவருக்கு மட்டும் வித்தியாசமான மாடுல் வருது, ஒரு கதையை சொல்ல வந்தாருன்னா அங்கு இங்கு அப்படிம்பாரு, நம்ம கண்ணும் அப்படியே போயிடும். அந்த மாடுலேஷனோட பேசுகிற அது, ஏன்னா அதுதான் ரீச் ஆகும். எப்பயுமே ஒரு விஷயத்தை நம்ம சொல்லும்போது படிச்சுட்டு வந்து கடகடன்னு பேசுகிறதுக்கும் அவர் ஒரு கதை சொல்லி அந்த கதையில் குழந்தைகளை இணைச்சி சொல்கிறது சிறப்பு. நன்றியை திரு சசி எஸ் குமார் அவர்களே. அடுத்து திரு ஆசிஃப் மீரான் அவர்கள், அவர்கள் சொன்ன மாதிரி இத்தனை வருஷமாக பார்க்காம இப்போ தான் பார்த்தோம். ஆனாலும் சில பேர் சொல்லுவாங்க, இத்தனை ஆண்டுகள் இருக்கிற எல்லாத்தையும் கவரப் பண்ணி உடனே கேட்ச் பண்ணிட்டு வந்துடுவோன்ட்டு எல்லாத்தையும் பிடிச்சிட்டாருங்க. ஸோ அவர் வந்து இந்த அமீரகம்ன்ற வேர்டு என்னோட டேக்லைனா அமீரகத்தில் ஒரு தமிழகம் அப்படின்னு நாங்கள் வச்சுருந்தோம். ஆனால் அமீரகம்னா யாரோ சொன்னாங்கன்னு நினச்சிருந்தோம். ஆனால் அவரையும் நேரில் பார்த்து இவர் தான் செஞ்சாருன்னப்ப அது ரொம்ப பெருமையாக இருந்தது. தமிழனுக்கு மறுபடியும் ஒரு தமிழனால் அடுத்த மகுடம் கிடைத்ததுக்கு நன்றி திரு ஆசிஃப் மீரான் அவர்களே. திருமதி நசீமா ரசாக் அவர்களும் சிறந்த எழுத்தாளர், எழுத்தரசின்னு சொல்லுவார் அடிக்கடி திரு சிவமணி அவர்கள், அவங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. திரு சிவமணி அவர்களுக்கு ஸ்பெஷல் thanks சொல்லணும். ஏன்னா இவர் இந்தோனேஷியாலேருந்து ஒரு 7.5 மணி நேரத்தில் ஃப்ளைட்டில் வந்தார். வந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இங்கே திரும்பி வருவார். அதே மாதிரி ரூவிஸில் இருக்கார். எப்போ ஃபங்க்ஷன் சொன்னாலும் தன்னை ரெடி பண்ணிவிட்டு திரும்பவும் ஒர்க் இருக்கும், ஆனால் ஓடிடுவார் திரும்பி. ஆனால் இதுக்கு வந்து ஆர்வமாக கலந்துக்கிட்ட திரு சிவமணி அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி.
குழந்தைகளின் இந்த கலை நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு விதமாக பாராட்டினீங்க. அவங்க போட்ட உழைப்பெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிரமிக்க வைக்குது. என்னடா இது, எப்படிலாம் இவங்க பண்ணாங்கன்னு. ஒரு தேருன்னு சொன்னால் சும்மா தேருன்னு சொல்லி கதை சொல்லாமல் அந்த தேருக்கு பெற்றோர்கள் அதை செய்து இந்த குழந்தைகள் டைலாக், அந்த டைலாக் டெலிவரிலாம் கேட்கும்போது எப்பா தமிழை என்ன மாதிரி பொழந்து கட்டுறாங்கன்ற மாதிரி இருந்தது. ஸோ அனைத்து குழந்தைகளுக்கும் அன்னை மொழி சார்பாக நன்றிகள். இந்த குழந்தைகளை கொண்டாந்து விட்டுட்டு அவங்க கூடவே இருந்து இந்த பயிற்சி காலங்கள்லாம் ஆன்லைன் ஆஃப்லைன் நேரில் வாங்க, அங்கே போங்க, இங்கே வாங்கன்னு சொல்லி பல விஷயங்கள்லாம் செஞ்ச அந்த பெற்றோர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள். இந்த தன்னார்வலராக இருக்கும் அத்தைக்கள் மாமாக்கள் இவங்களை என்னென்னு சொல்கிறதுனே தெரியாது. ஏன்னா இப்போ நம்மளாம் கம்பெனி வச்சுருக்கோம், வேலைக்கெல்லாம் போவோம். அந்த ஒர்க்கை நம்ம எப்படி பார்ப்போம்னா 8 மணி நேரம் ஆகிடுச்சு, 9 மணி நேரம் சொன்னான்னா வாட்சை பார்ப்போம், அப்புறம் நம்ம வேலையை பார்ப்போம். ஓவர் டைம் தந்தானா வேலை பார்ப்போம். அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு செகண்டும் அழுத்துக்கிட்டு உட்காந்துருப்போம், எப்படா போகிறதுன்னு. எங்கள் வீட்டில் தேடுவாங்க, அது பண்ணுவாங்கன்னு. ஆனால் இவங்கெல்லாம் தன்னார்வலர்களாக இதில் வந்து அவங்க வீட்டை விட இதுக்கு ஸ்பெண்ட் பண்ண டைம் இருக்குது. அப்பப்பா அதை எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல. இந்த 15 பேரும் நீங்கள் நினச்சா என்ன வேணால் பண்ணலாம். இந்த அரங்கம் இன்றைக்கி 250 இருக்குது. அவங்க சொன்ன மாதிரி அடுத்தடுத்த இதில் 2500 பேருக்கு ரெடி பண்ணணும் போல இருக்குது. நீங்கள் பண்ணுற விஷயங்கள் பரவி உங்களோட உழைப்புக்கான அங்கீகாரங்கள்லாம் இருக்கும். அத்தனை தன்னார்வலர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் சொல்லும் போதெல்லாம் என்னை எப்போதும் சேர்த்துக்கிட்டீங்க, இந்த மாமா, இந்த அண்ணன், இந்த கங்காதரன்னு. அதனால் என்னையும் சேர்த்துக்கிட்ட எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகள். வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, நன்றி, நன்றி. 8ஆம் ஆண்டை இன்னும் சிறப்பாக பண்ணுவோம். உங்களோட ஆலோசனைகளை ஓப்பனாக வந்து சொல்லுங்கள். ஏன்னா இது வந்து இதை நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம் அப்படி தான் பண்ணுவோம்னு கிடையாது. அந்த மாதிரி சிறப்பு இருந்ததுன்னா வந்தவரும் பார்த்தீங்கன்னா இமோஷனில் நாங்களும் இது பண்ணுறோம். அதுதான் இது வந்து நம்மளெல்லாம் இமோஷனலாக கனெக்ட் பண்ண ஒரு இடம். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இது நம்ம தமிழ் நமக்கு கொடுத்த வெற்றி. வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, நன்றி, நன்றி.